This video is sponsor is Genreviews. இதில் வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திருப்தியான ப்ராடக்ட்டு வந்து கண்டிப்பாக இதில் வந்து கிடைக்கும். இது வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் தான் பண்ண முடியும். நம்ம போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருப்தியாக ஒரு ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். நாங்கள் ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஷேர் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொருள் கிடைக்கும்னு நம்புகிறோம். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆலமரத்தை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். ஆலமரங்கிறது பெரிய அகலமான மரம். இது வந்து விழுதுகளால் நிறைஞ்ச பெரிய மரம். இந்த மரத்தை பற்றி நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். சில பேர் நேரில் பார்த்துருப்பீங்க, சில பேர் டிவி, ஃபோன், படத்துலலாம் பார்த்துருப்போம். பார்க்கறதுக்கு நம்மளுக்கும் இந்த விழுதில் ஆடும்போது ஆசையாக இருக்கும். எல்லாருக்கும் ஆசையாக தான் இருந்திருக்கும். அதே மாதிரி தான் அந்த மரத்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். ஆலமரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதாம். அப்புறம் பயன்களும் நிறையவே இருக்குதாம். இது வந்து நம்மளோட ஆலமரம் வந்து தேசிய மரமாக கருதப்படுகிறது. தேசிய மரம் ஆகும். இந்த ஆலமரத்தின் நன்மைகள் வந்து நிறையவே இருக்குதாம். வாய்ப்புண் மற்றும் இரைப்பை உள்ள விஷயங்களுக்கெல்லாம் நிறைய யூஸ் ஆகும். மருத்துவ குணங்கள் வந்து அதிகமான உள்ளதான். அப்புறம் ஆலமரத்தின் பட்டைகளும் அதிகமாக யூஸ் ஆகுதாம். நம்மளுக்கு நிறையா மருத்துவ குணங்களை கொடுக்குதாம். நிறைய நோய்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. ஆலமரத்தின் பட்டைகளில் நிறைய வந்து பயன்கள் வந்து மருத்துவ குணங்களும் இருக்குது. நம்ம ஆலமரத்தில் வந்து அதனோட பட்டைகளை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக வெட்டி தண்ணியில் போட்டு நம்ம வந்து அடிக்கடி வாய் கொப்பளிக்கும் போது யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஏற்படும் பல்வலி, பல்ல ஈர பல்ல வீக்கம், கொப்பளம், நாக்கில் இந்த பொடிசாக கொப்பளம் வர்றது இதெல்லாம் நிற்குமா. அப்புறம் வந்து இப்போ வாய் துர்நாற்றம் இந்த மாதிரி விஷயம் எதுவுமே. ஆலமரத்தின் பட்டைகளை வந்து நம்ம தண்ணியில் போட்டு தினமும் கொப்பளிச்சு வந்தோம்னா நம்மளுக்கு வாய்ப்பில் இருக்க நிறைய பிரச்சனை வந்து தீர்ந்துடும். வாயில் வீக்கம், அந்த ஊன் வீக்கம்லாம் இருக்காது. அப்புறம் அந்த ஆலமரத்திலும் எல்லா பாகத்துலேருந்து வடியும் பாலை யூஸ் பண்ணி நம்ம காது, மூக்கு, தொண்டை இல்லை நிறைய பிரச்சனைகளை இந்த மருத்துவ குணங்கள் அதிகமாகவே அந்த இடத்துல பற்றி யூஸ் பண்ணுறாங்க. மருந்து தயாரிக்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்தி கொள்கின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆலமரத்தோட பட்டைகளை யூஸ் பண்ணுறதுலேருந்து ஆலமரம் நமக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் பெண்களுக்கான வெள்ளைப்படுதல் இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணதுக்கு நிறைய வந்து யூஸ் ஆகுது. அப்புறம் ஜீரண இரைப்பை சக்தியை இது பண்ணுறதுக்கு வந்து அதுக்கும் மருந்தாக தான் இந்த ஆலமர பட்டை வந்து பயன்படுத்துது. ஆலமரத்தோட இதுக்கு வந்து பயன்படுகிறது. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான மரமாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து தேசிய மரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த ஆலமரம்.